மீனா அங்கே சீதாவுடைய வீட்டுக்கு சீதாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. வீட்டுக்கு வந்தப்போ வந்துட்டு அம்மாவிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ கூட ஒழுங்காக என்கிட்ட பேசக்கூட இல்லை, ஏதோ ரொம்ப வந்துட்டு ஏதோ டிப்ரெஷனில் இருக்க மாதிரி இருக்காளேன்னு சொல்லி பார்த்து பேசிட்டு போகலான்னு சொல்லி தான் வராங்க. அப்போ கரெக்டாக உள்ளே வரப்போ இங்கே அருண் வந்து வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ வந்துட்டு சீதாட்ட பேசுகிறாங்க, என்ன உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிற, என்ன உங்கள் அக்கா மாமா பாட்டு வந்துட்டியா, அது உங்கள் மாமா பார்த்தா ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இருக்காதே, எப்போ பார்த்தாலும் மாமா மாமா மாமான்னு, அது நீ உங்கள் மாமாவே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணா பண்ணான்னு பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை கேட்குற மீனா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அருண் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கரெக்டாக அப்போ தான் வராங்க. என்னங்க ஓ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசிட்டு இருக்கிறப்ப மறைஞ்சு நின்று கேட்டுட்டு உள்ளே வரீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, வார்த்தையை அளந்து பேசுங்க, நான் கூட நீங்கள் என்னமோ நல்ல டைப்பு படித்தவர், ரொம்ப பொறுப்பாக இருப்பீங்க, எங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளைன்னு சொல்லி தான் நான் வந்துட்டு அவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து உங்களுக்காக முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வச்சா இப்போ வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க அவளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, என் தங்கச்சி ஏதாவது பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சும்மா ஓவராக பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள், உங்கள் வேலை என்னமோ வந்து எங்கள் கெஸ்ட்டாக என்ன பண்ணணுமோ அதை வந்தமா டீயை குடிச்சோமா கிளம்பணுமான்னு இருக்கணும், அதை தவிர்த்து தேவையில்லாமல் என் வீட்டுக்கு வந்து எனக்கே அட்வைஸ் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க அருண், நான் என் தங்கச்சி பார்க்க தான் வந்தேன் நான், அதுக்காக வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு என் வீட்டுக்கார பற்றியோ இல்லை என் தங்கச்சி பற்றியோ தப்பாக பேசிட்டு இருக்கிறப்பல அதெல்லாம் பார்த்துட்டு சும்மா அமைதியாக போக சொல்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னங்க பண்ணணும் உங்களுக்கு, நான் நினச்சின்னு வச்சுக்கோங்க, உன் ஹஸ்பண்டை தூக்கி உள்ளே தூக்கி ப வச்சு பத்து நாளுக்கு மேலே வந்துட்டு ஒரு லாடம் கட்டி விட்ருவோம் பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க அரசாங்கத்துக்கு தான் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எல்லா அரசு அதிகாரமும் அதிகாரம் உங்கள் கையில் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்கேன், என் வீட்டுக்கு வந்துட்டு ஒழுங்காக வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சீதாக்கு செம கோவம் வருது. இங்கே பாருங்க, என்னை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அதனால் நீங்கள் என்னை அடிச்சீங்க பண்ணீங்க, நான் எல்லாத்தையும் பொறுத்து போயிட்டு இருக்கேன், ஆனால் எங்கள் அக்கா வந்துட்டு அவமானப்படுத்துறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன ரொம்ப ஓவராக தான் நீயும் பேசிட்டு இருக்கேன்னு அக்கா தங்கச்சிக்கு சேர்ந்து பேசினா அதை பார்த்து நான் சும்மா இருக்கணும்னு என்ன உங்களுக்கு உங்கள் தங்கச்சி தானே பார்க்க வந்தீங்க, பார்க்கறத நான் கையோட கூட்டிகிட்டு போங்க, இனிமேல் அவ இங்கே இருக்க தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன அருணாச்சு உங்களுக்கு, என்ன கிறுக்கு இது பிடிச்சிருச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு உடனே மீனா கேட்குறாங்க. கிறுக்கு பிடிச்சது எனக்கா இல்லை உங்கள் ஹஸ்பண்டுக்கா, எங்கள் அம்மா என்ன பாவம் பண்ணாங்க, எங்கள் அம்மா எதுக்கு அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, படிச்சவர் தான் நீங்கள் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா, ஏங்க உங்களுக்கு அவருக்கு தான் ஏதோ மனஸ்தாபம் இருக்குது, அதுக்காக வந்துட்டு உங்கள் அம்மா வந்துட்டு ஆளை வச்சு வந்து இது மாதிரி தப்பான முடிவு பண்ணுற வரைய அளவுக்கெல்லாம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றும் மோசம் கிடையாது தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் எந்த பொண்டாட்டி தான் ஹஸ்பண்டை மோசம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, கண்மூடித்தனமாக எல்லாத்துக்கும் நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க மாட்டேன், நியாயம் எங்கே இருக்கோ அந்த பக்கம் தான் நான் நின்றுட்டு இருப்பேன், நீங்கள் பண்ணுறது ரொம்ப மோசமாக இருக்குதுங்க அருண் அப்படின்னு சொல்லிட்டு மீனா மறுபடியும் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் இங்கே நின்று பேசிட்டு இருக்காதீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சீதா அக்கா நம்ம இனிமேல் இங்கே இருக்கவே வேண்டாக்கா, வாக்கா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போ போ அப்படியே போய் உங்கள் அக்கா வீட்டையும் உங்கள் மாமா வீட்டையும் கட்டிக்கிட்டாலும் இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அருண், இனிமேல் நீங்களே வந்து கூப்பிட்டீங்கன்னா கூட கண்டிப்பாக இனிமேல் நான் வரமாட்டேன், உங்களுக்கு எனக்கு இது எதுவும் கிடையாது, நான் போய் கோர்ட்டில் போய் வக்கீல் நோ இது டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவேன், கையெழுத்து போட்டு அனுப்புகிற வழியை பாருங்க, இனிமேல் உங்களோட நான் வாழ போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெதிர்க்கே மீனா கண்ணெதிர்க்கே வந்துட்டு சீதாவை சட்டுன்னு வந்துட்டு கன்னத்துல அடிச்சிடுறாரு. இதை பார்த்துருக்கிற மீனாக்கு செம கோவம் வருது. இதுக்கு மேலே அவன் மேலே ஏதாவது கை வச்சிங்கன்னா நடக்கிறதே வேற பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வா சீதா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க. வெளில வந்தோன்னே, அக்கா என்னை மன்னிச்சிருக்கா அவர் பேசுனதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விடுமே விடு சீதா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவருக்கு அவங்க அம்மா இருந்ததுக்கப்புறம் ஏதோ மண்டை மூளை கல் குழம்பு போயிடுச்சு போல இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து எங்கள் அம்மா தவறிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் அந்த வலி வேதனை எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் நம்ம கடந்து தான் வந்துடணும். அதுக்காக வந்துட்டு கூட இருக்கவங்கள வந்துட்டு அவங்ககிட்ட இருக்கிற டென்ஷனை வந்து இப்படி காமிக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இல்லைக்கா, அவர் வேணுனே பண்ணலக்கா, மாமா மேலே இருக்கிற கோவத்தை என் மேலே காமிச்சு பழி தீர்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் நீ வீட்டில் போய் சொல்லாதக்கா, அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா வருத்தப்படுவாங்களா? அதுக்காக வந்துட்டு நீ என்ன பண்ண போகிற இப்போ? நீ எப்படி இருந்தாலும் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல, நம்ம வீட்டுக்கு தான் வந்து இருக்க போகிற, அம்மா வீட்டில் தான். அப்போ அம்மா கேட்பாங்கல்ல ஏன் என்னன்னு சொல்லி சொல்லிட்டு, அப்போ என்ன தான் நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா இங்கே பாருங்க அக்கா, நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது உறுதி தான். என்னை நீ நல்லா படிக்க வச்சுருக்கீங்க, அம்மா அப்பா எனக்கு வந்துட்டு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இவர் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவரே எனக்கு கதின்னு சொல்லி எல்லாம் இருக்க முடியாது, சரியா? நான் வந்து டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு நான் போயிடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடி சீதா ஏதோ கோவத்தில் தான் சொல்லிட்டு வந்தேன்னு நினச்சேன், நீ இன்னும் உண்மையாலுமே இல்லைக்கா, இது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, இந்த கடந்த ஒரு மாதமாகவே அவர் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி அடி அடின்னு அடித்து சித்திரவதை பண்ணிட்டு இருக்காரு. யார்கிட்டையும் என்னால் பேசக்கூட முடியல, ஏன் என்னால் வேலை கூட செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தாவே தெரியுது, ஃபோன் கூட நீ ஒழுங்காக பேசுறது இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா என்னக்கா பண்ண சொல்கிற, வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, விருப்பப்பட்ட க தேர்ந்தெடுத்த கல் வாழ்க்கை இப்படி போகும் நான் ஒருபோதும் நினைக்கவே இல்லை. அத்தை இருந்திருந்தாவது எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. எதுக்காக வந்து இப்படி அருண் வந்து இவ்வளோ கோபமாகவும் வன்மமாகவும் இருக்கார், ஏன் அப்படி மாறிட்டாருன்னு ஒன்றும் புரியல. அவங்க அம்மா இறந்துட்டாங்க டிப்ரெஷனில் ஒரு பக்கம் இருந்தாலும் கட்டின பொண்டாட்டி தானே அவருக்கு ஃபுல் சப் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பா. அப்படி நான் என்ன கேட்குறேன், வாயை திறந்து எதுவும் பேசக்கூடாதுங்கிறாரு, எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறாரு, மாமாவை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களை திட்டினா திட்டிட்டு போகிறாரு, நீ அதெல்லாம் மைண்டில் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா அப்படி எப்படிக்கா விட்டுற முடியும், எப்போ பாரு உங்களையும் மாமாவையும் நம்ம வீட்டையும் இவர் தான் ரொம்ப நல்லவர், உலகத்தில் எல்லாருமே மோசம் அப்படிங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்காரு. என்னங்கன்னு சொல்லி கேட்டால் கூட அதுக்கு சட்டுன்னு அடிக்கிறாருக்கா, என்னால் இதுக்கு மேலே அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ம மனுஷ மிருகத்தோடு வந்து என்னால் வாழ முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு சீதா, நீ கோவத்தில் இருக்க, கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் வீட்டில் நம்ம வீட்டில் வந்து ரெஸ்ட் எடு, பார்த்துக்கலாம், அம்மாட்ட இப்போதைக்கு வேறு ஏதாவது சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன், சரியா, நீ எதுவும் பேச வேண்டாம், அமைதியாக வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ கரெக்டாக சவாரியை விட்டுட்டு அங்கே முத்துவும் வராரு. முத்து ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு, என்ன அக்கா தங்கச்சி வந்து நடந்து நடந்து ஜாலியாக போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க எங்களை பார்த்தா உங்களுக்கு ஜாலியாக போகிற மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மீனா என்னாச்சு, ஏன் முகமெல்லாம் ஒரு மாதிரி வாடி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சீதா ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அவளுக்கு ஒரு மாதிரி அவங்க மாமன் மாமியார் இறந்ததுலேருந்தே ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்கா, அதான் கொண்டு போய் அவங்க எங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரிதான், ஆனால் முகமெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு மாதிரி இருக்கே, இங்கே திரும்ப அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் வந்துட்டு கன்னத்துலேயே வந்துட்டு அருண் அடித்தது தாரை வந்து கை தாரை அப்படியே விழுந்திருக்கு. யார் சீதா உன்னை அடிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டேன், இல்லை மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா நீ சொல்லாத, நீ உன் வாயிலிருந்து வர்றது பொய்யா இருக்கலாம், ஆனால் வந்துட்டு உன் கன்னத்தில் கை அப்படியே பதிஞ்சிருக்கு, யார் அது, அவன் தான் பண்ணானா, அவன் தான் பண்ணானா, சொல்லு, நீ உண்டு இல்லைன்னு பண்ணிடுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து எனக்கு கூட பிறக்காத தங்கச்சி தான், எனக்கு மீனாக்கு தங்கச்சின்னு நீ எனக்கு தங்கச்சி தான், நான் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறேன் நான். உனக்கு ஏதாவது நான் அப்படிலாம் சும்மா விட்டுற முடியாது. இப்போ கூட செல்வத்தினோட விஷயத்தில் வேற மாதிரி அவங்ககிட்ட ஹேண்டில் பண்ணியிருக்க முடியும். இருந்தாலும் வந்துட்டு எதுக்காக வந்துட்டு பணம் இல்லைன்னா கூட கஷ்டப்பட்டு அந்த பணத்தெல்லாம் பெரட்டி உங்களுக்கு கொடுத்து தெரியுமா, நீ நல்லா இருக்கணும், அவன் எதுவும் உன்னை எதுவும் பண்ணியிருந்தக்கூடாது பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். சொல்லு அவன் என்ன பண்ணா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா அப்போ கண்களையும் நிற்கிறாங்க. மீனா பார்த்தோன்னே, என்ன மீனாச்சு சொல்லு மீனா, உனக்கு தெரியும் போல இருக்கு சொல்லு. அவ தான் சொல்லாத தயங்கி நின்றுட்டுருக்கா. நீயாவது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விடுங்களா, ஒழுங்கா சொல்கிறியே என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ வந்துட்டு இங்கே பாருங்க நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கட்டணும் வந்து முத்து செமக்கம் வாங்குறாங்க. எதுக்காக வந்துட்டு இவ்வளோ நீ கூட்டிகிட்டு போய் உங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து வச்சிருக்க, நீயே இவன் கல்யாணம் பண்ணான்ல, அது எல்லாத்தையும் எடுத்துட்டு இதே பொண்ணு தான் வேணும்னு சொல்லி ஒத்த கால் நின்றுட்டு கல்யாணம் பண்ணான்ல, பொண்டாட்டி கூட வச்சு அவனுக்கு பொழைக்க தெரியாதா என்னமோ? நீ வந்துட்டு ஏதாவது என்கிட்ட ச கோவப்பட்டு போய் நியாயமான கோவமாக தான் இருக்கும். இத்தனைக்கு நான் வந்து உன்னை உங்கள் வீட்டில் நீ போய் இருந்தினா அது கூட பொண்டாட்டி வச்சு பொழைக்க தெரியலன்னு சொல்லிட்டு அன்றைக்கி அப்படி வாய்கறியே பேசினா இப்போ இவன் என்ன பண்ணி வச்சிருக்கானா? இவனுடைய ஆம்பளை முறையெல்லாம் வந்துட்டு பொண்ணுகளை கை நீட்டினா தான் காட்ட முடியுமா? ஏன் இவன் பொ பொழக்க இவனோட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போய் சொல்லலான்ட்டு போகிறாங்க. பொண்ணு வந்துட்டு கதவை நீக்கியிருந்தா யார் வேணால் உள்ளே வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, இங்கே உட்காந்து உன் வீட்டில் உட்காந்து கறி சோறு மீன் சோறு உட்காந்து தின்ட்டு போகிறேன் நான் வரல, எதுக்கு இப்போ வந்துட்டு சீதாவை இப்படி அடிச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே சீதா கொன்னுன்னா நீ இப்படி வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவியே, பரவாயில்லையே, ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ண போய் ரெண்டு பேர்த்த கலெக்ட் பண்ணிட்டு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அப்படி வந்துட்டு முத்துக்கு சமக்கம் வந்துட்டு கண்ணங்கண்ணமாக சாத்துறாங்க. ஏய் யார் மேலே கை வச்சிருக்கேன்னு தெரியும்ல, நான் நினச்சுன்னு வச்சுக்கோ உன்னை தூக்கி உள்ளே வைக்க முடியும், நீ எங்கே வேணால் தூக்கி உள்ள வை, நான் பார்த்துக்கிறேன், நான் என்கிட்ட நியாயம் இருக்குது, உன்ன மாதிரி கிடையாது. எப்படி உன்னால் இப்படியெல்லாம் கேவலமாக பேச முடியுது? மீனாக்கு தங்கச்சின்னா அவள் எனக்கும் தங்கச்சி தான், நீ வாட்டுக்கு தேவையில்லாமல் இப்படியெல்லாம் தப்பு தப்பாக பேசிட்டு இருக்க, உறவு முறைக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் வீட்டெல்லாம் நான் பேச தயாராக இல்லை, நீ யார் ஃபஸ்ட்டு, நீ எதுக்கு வீட்டுக்குள்ளே வந்த? சீதாவே எனக்குமே எந்த உறவும் ஒட்டும் இல்லை உறவு இல்லைன்னு ஆகிப்போச்சு, அதுக்கப்புறம் நீ எதுக்கு வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ வந்து வீடு தேடி வந்து இதே பொண்ணு தான் வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணுவீங்க, கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் வாழ்ந்ததுக்கப்புறம் உன் இஷ்டத்துக்கு வந்துட்டு எனக்கு வந்து வாழ முடியாதுன்னு சொல்லி சொல்லுவியே நீ, நீ பண்ணு, நீ என்ன பண்ணுறியோ பண்ணு, ஆனால் சீதா வாழ்க்கை மட்டும் இப்படி கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை நான் சும்மா மட்டும் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சும்மா விடுறது, நான் அங்கே நீ உனக்காகவே இனிமேல் வந்து அவளோட சேர்ந்து வாழ்றதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு சீதா, மாமா நான் வாங்க மாமா போலாம், இவரெல்லாம் ஒரு மனுஷன் சொல்லி பேசிக்கிட்டே அப்படின்னு சொல்லி.